பல்வேறு மாவட்டங்களில் முதற்கட்டமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தொண்டர்கள் மற்றும் மக்களிடையே மிகுந்த வரவேற்பு கிடைத்து வரும் நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் குறித்து அறிவிப்பை அதிமுக தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கும் நிலையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். கோவை மேட்டுப்பாளையத்தில் ஜூலை ஏழாம் தேதி தொடங்கிய சுற்றுப்பயணம் தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் நடந்து வருகிறது. முதல் கட்டமாக கோவை, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதிமுக பலமாக உள்ள கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் தொடங்கப்பட்டது. அக்கட்சியினர் மத்தியில் வரவேற்பையும் பெற்றது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த சுற்றுப்பயணத்தில் பாஜகவினரும் ஆர்வமாக பங்கேற்று வருகின்றனர். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஜூலை இருபத்தி நான்கு முதல் ஆகஸ்ட் எட்டு வரையில் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் EPS இரண்டாம் கட்டமாக பன்னெண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதன்படி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தின் கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய தொகுதிகளிலும், ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி விராலிமலை, திருமயம் தொகுதிகளிலும், ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி காரைக்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர் தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஜூலை முப்பதாம் தேதி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தொகுதியிலும், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி மற்றும் திருவாடானை தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். தொடர்ந்து ஜூலை முப்பத்தி ஒன்றில் முதுகுளத்தூர், விளாத்திக்குளம் பகுதியில் மக்களை சந்திக்க உள்ளார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தூத்துக்குடி, ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி ஆகிய தொகுதிகளிலும், ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் மற்றும் நெல்லை மாவட்டத்தின் ராதாபுரம், வள்ளியூர் தொகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஆகஸ்ட் நான்காம் தேதி நெல்லை மாவட்டத்தில் நெல்லை, பாளையங்கோட்டை, நாங்குநேரி ஆகிய தொகுதிகளிலும், ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், தென்காசி தொகுதிகளிலும், ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில் தொகுதிகளிலும் பயணிக்க உள்ளார். ஆகஸ்ட் ஏழில் விருதுநகர், ராஜபாளையம், சிவகாசி தொகுதிகளிலும், ஆகஸ்ட் எட்டு சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள தொகுதிகளிலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்தித்து பரப்புரை செய்வதால் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகம் ஏற்பட்டுள்ளது. EPS சுற்றுப்பயணத்திற்கு பொதுமக்களின் வரவேற்பை கண்டு அதிமுக தொண்டர்கள் புத்துணர்ச்சி அடைந்துள்ளனர்.